அப்படின்னா இந்த இடத்துல என்ன சொல்லணும்னா, நமசிவாயன்னு இவர் சொல்லலைங்க, சிவாய நமன்னு சொல்ல வந்துருக்கிறார். நமச்சிவாயனா நமச்சிவாயன்னு சொல்லியிருப்பாங்க. ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருவினி வரத்தான் அஞ்சும். அப்ப ஐந்து எழுத்துனாவே அது சிவாய நம தான். தூள பஞ்சாட்சரம்னா நம்ம பேராவே சொல்லிடுவாங்க. இப்ப நமச்சிவாய வாழ்க மாணிக்கவாசன் அவரு நாதன் நாமம் நமச்சிவாயவே இச்சி, அந்த பேரா வரும்பொழுது இச்சி சொல்லி சொல்லுவாங்க. குருநாதர் இடத்துல உபதேசம் பெறும் பொழுது இச்சி இருக்காது, நமசிவாய இச்சி நமசிவாயம் தான் வரும், இச்சி வராது. பேரா எழுதும் பொழுது இச்சி வரும், நமச்சிவாய அப்படின்னு பேரா வரும் பொழுது வரும். இதுல சிங்கிறது சிவம், இங்க ஐந்து எழுத்துங்கிறது சிவாய நம. சி சிவம், வா சக்தியின் வழியாக, யா உயிரை எதை செய்து, நாம அப்படிங்கிறது மலம், நம.